பாண்டிய மன்னனுடைய கனவுல இறைவன் வந்து சொன்ன உடனேயே தன்னுடைய படையெல்லாம் கூட்டிட்டு மேருமலைக்கு சென்றான். செல்லுகின்ற வழியிலே படையை விட்டுவிட்டு தான் ஒருவனாக மலைக்கு மேலே ஏறி மலையை ஒரு சுற்று சுற்றி வந்து வலப்பக்கமாக நின்று சண்டாயுதத்தால ஒரு அடி அடித்தான். மேருமலை வந்து பந்து ரூபம் கொண்டு மன்னனுடைய முன்னாடி வந்து நின்றது. மன்னன் கனவுல இறைவன் உரைத்ததை சொன்னான். மன்னா, எனக்கு ரெண்டு ரூபம் உண்டு, அசையும் ரூபம், அசையாத ரூபம். அசையும் ரூபத்தில் இருக்கும்போது அந்த ஆலவாய் பெருமானை நான் தினமும் போய் வணங்கிட்டு வருவேன். சில காலம் அதை மறந்து இருந்ததுனால இறைவன் இவ்வாறு செய்ய அனுப்பியிருக்கின்றார். என்னுடைய பாறையில் நல்ல பகுதியை உடைத்து உனக்கு தேவையான பொன்னை கொண்டு செல் என்று கூறியது. மன்னனும் தனக்கு தேவையான பொருட்களை வலிமையான மனிதர்களை வைத்து எடுத்து சென்றான். மீண்டும் பாறையை ரெண்டு மீனும் சண்டாயுதமும் கொண்டு அடைத்து வைத்தான். அவனுடைய நாட்டுல பஞ்சம் தீர்ந்தது.